வணக்கம். சோழிங்கநல்லூர் சிக்னல் அருகே சாலையில் திடீரென பள்ளம் ஏற்பட்டதால் போக்குவரத்து நெரிசல், வாகன ஓட்டிகள் கடும் அவதி. ராஜீவ்காந்தி சாலையில் எப்போதும் போக்குவரத்து நெரிசலோடு இச்சாலை காணப்படும். இந்நிலையில் சோழிங்கநல்லூர் சிக்னலில் இன்று மாலை எப்போதும் போல் வாகனங்கள் சென்று கொண்டிருந்தன. அப்போது சாலையின் நடுவே திடீரென பள்ளம் ஏற்பட்டது. இதை பார்த்த வாகன ஓட்டிகள் ஆங்காங்கே வாகனங்களை நிறுத்தினர். இதையடுத்து தகவல் அறிந்த செம்மஞ்சேரி போக்குவரத்து இன்ஸ்பெக்டர் தினேஷ்குமார் மற்றும் போக்குவரத்து போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து ஜேசிபி இயந்திரத்தை வரவழைத்து தற்காலிகமாக சிமெண்ட், ஜல்லி கலவை மற்றும் மணலை கொட்டி பள்ளத்தை நிரப்பி அதன் மேலே இரும்பு தகடுகளை போட்டு பள்ளத்தை மூடி சரி செய்தனர். இச்சம்பவத்தால் சோழிங்கநல்லூர் சிக்னலில் 2 மணி நேரம் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அந்த பகுதியில் மெட்ரோ ரயில் பணிகள் நடைபெற்று வருவதால் திடீர் பள்ளம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள இணைந்திருங்கள் Mnewstamilnadu.